இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
ஆறு நாடுகளின் வீரர்கள் பங்கேற்ற டேக்வாண்டோ விளையாட்டுப் போட்டி கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி தொடங்கி 10ஆம் தேதி வரையில் கிள்ளானில் உள்ள பிரபல மால் அரங்கில் இந்த போட்டி நடைபெற்றது. இடைநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். 6 வயது முதல் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பல்வேறு பிரிவுகளுக்கு போட்டி நடத்தப்பட்டது. இப்போது போட்டியில் Malaysia, Indonesia, India, Pakistan, Sri Lanka மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளை சேர்ந்த விளையாட்டாளர்கள் கலந்து சிறப்பித்தனர். நம் நாட்டின் மிகவும் பிரபலமாக விளங்கும் தேக்வாண்டோ விளையாட்டு கிளப்புகளில் மலேசிய அல்மா தேக்வாண்டோ கிளப் முன்னணி வகிக்கிறது. அதன் தலைவராக கிராண்ட் மாஸ்டர் ராஜன் பணியாற்றி வருகிறார். இந்த போட்டி விளையாட்டு குறித்து மாஸ்டர் ராஜன் அவர்கள் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம்.
வணக்கம், நான் மாஸ்டர் நாகராஜன் பேசுகிறேன், எல்மா தேக்கோண்டோ கிளப்லேருந்து. ஓகே, இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா 8 மலேசியா ஓப்பன் செய்கிறோம் ஈவென்ட்டு 2025. ஒரு 8 வருஷமாக செஞ்சுருக்கோம் நம்ம. ஓகே, இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1500 பேர் டேக் பார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு கண்ட்ரி வந்திருக்கு இந்த ஈவெண்ட்ஸில். கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக பிரியுது. ஒன் is கியூபா சொல்லுவாங்க, கியூபா ஸ்பீட் கிக்கு. இன்னொன்று வந்து பும்சி, then third one is sparring. So ஸ்பாரிங்கில் பார்த்தா ஒரு 600 பேர், கியூப்பாவில் வந்து ஒரு 400 பேர் இருக்காங்க, பும்சியில் அது பேலன்ஸ்லாம். ஓகே, இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பை எஜுகேஷன் Kementerian Pendidikan அவங்க என்டார்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஈவெண்ட்டு. இப்போ இந்த ஈவெண்ட்டில் டேக் பார்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே கோ கரிக்குலம் பாயிண்ட்ஸ் இருக்குது, டேக் பார்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே. அப்புறம் அடிஷ்னல் பாயிண்ட் பார்த்தா அவங்க ஜெயிச்சாங்க லட்சம் கோல்டு மெடலுக்கு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ், சில்வருக்கு டிஃப்ரெண்ட் அண்ட் பிரான்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த ஈவெண்ட்ஸ் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் வந்து இந்த தெக்கோண்டோ ஈவெண்ட்ஸ்க்கு பெல்ட் கொடுக்க மாட்டாங்க, வெறும் மெடல்ஸ் தான். இப்போ நம்ம வந்து பெல்ட் கொடுக்குறோம் ஸ்பெஷலாக. இந்த சாம்பியனுக்கு வந்து இந்த பெல்ட் கொடுக்குறோம், Malaysia open belt. I think world வைடில் மலேசியாவில் ஒண்டி தான் அந்த பெல்ட் கொடுக்குறாங்க. வேறு எந்த கண்ட்ரிலையும் வந்து இந்த தெக்கோண்டோ ஸ்போர்ட்ஸ்க்கு பெல்ட் இல்லை. அது அவ ப்ரௌட் திங்ஸ்லாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் கண்ட்ரி இங்கே வர்றது இந்த பெல்ட் டச் பண்ணுறதுக்கு தான். இது நம்மளோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான் இதில்.
ஹாய் எவ்ரிவன், என்னுடைய பேர் வந்து சுரேஷ். நாங்கள் இந்தியாவிலேருந்து வரோம். இங்கே வந்து ஃபோர்த் டைம் வரோம். ஸோ இந்த காம்படிஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஜூனியர் அப்புறமா சீனியர் எல்லா கேட்டகரியிலையும் கூப்பிட்டு வந்திருக்கோம். கியூபா அண்ட் கியூர்கி காம்படிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே நாங்கள் ஃபோர்த் டைம் வரதுக்கு ரீசன் என்னென்னா, மெயினாக அவங்க எல்லா கோல்டு மெடலுக்குமே இந்த சாம்பியன் பெல்ட் கொடுக்குறாங்க. நம்ம பசங்க வந்து இந்த சாம்பியன் பெல்ட்டுக்காகவே இங்கே வரணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த கோல்டு மெடல் அடிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சாம்பியன் பெல்ட் கொடுக்குறாங்க. அதுக்காகவே நாங்கள் பேக் டு பேக் வரோம். அண்டு சப்போர்ட்டிங் நல்லா இருக்குது. எதனா காம்படிஷனில் என்ன இருந்தாலும் அவங்க கூட நின்று சப்போர்ட் பண்ணி ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனாலே நாங்கள் வரோம். நாங்கள் ஓவரால் வின் வந்து செகண்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்கோம். We are very happy to come here and இந்த எயித்து காம்படிஷன் அவங்க பண்ணுறதுக்கு எங்களுடைய கங்க்ராச்சுலேஷன். இன்னும் நிறைய காம்படிஷன் பண்ணணும். நாங்கள் ரெகுலராக வருவோம். We are very happy to come here. Thank you so much for calling us. Thank you so much.
கடந்த காலங்களில் நம்மவர்கள் விளையாட்டுத் துறையில் அதிகமாக இடம்பெற்றிருந்தனர். ஆனால் தற்பொழுது அது குறைந்து கொண்டே வந்துவிட்டது. இது மிகவும் வேதனை அளிக்கிறது என்று கூறுகிறார் விஷன் பூப்பந்து கிளப் தலைவர் டத்தோ ஸ்ரீ சுரேஷ். இந்த பூப்பந்து கிளப் தற்போது கோத்தா கெமுனிங் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. அதன் ஏற்பாட்டில் இந்த வெட்டரன் பூப்பந்து போட்டி நடைபெறுகிறது என்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கூறினார்.
வணக்கம். முதல்ல வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் வந்து Dato Sri Suresh Rao, President, Vision Shuttlers Club Badminton Sukan Kota Kemuning. இது வந்து நாங்கள் வந்து 7 வருடமாக ஆகிவிட்டது. இப்பொழுதுதான் நாங்கள் வந்து முத முறையாக இந்த Indian Selangor India open tournament நடத்தவிருக்கின்றோம். இன்று நாள் தொடங்க இருக்கிறது. இன்றும் நாளை இது தொடங்க இருக்கின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மேற்பட்டவர் வந்து இப்போ கலந்து இருக்கிறாங்க. இப்போ எங்கள் டீம் ஒரு 50 மெம்பர்ஸ் வந்து இப்போ வந்து முதல் சிறு குழுவாக இருந்தது. இப்போ வந்து ஒரு 50 குழுவாக வந்து 50 பேர் ஒரு நல்ல ஒரு பெரிய குழுவாக வந்திருக்குது. இது நான் வந்து சொல்றதுக்கு பெருமை படுகிறேன். அடுத்தபடியாக இது வந்து நாங்கள் வந்து செய்கிறது வந்து மோட்டிவ் காரணமே வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு இதெல்லாம் போய் சேரணும். ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம இந்திய சமுதாயத்தில் தீனா இப்போ வந்து அவங்க எல்லா இதுலேயும் வெற்றி பெற்று நல்லா வெற்றி பெற்று வராங்க. அடுத்தபடியாக நீ பார்த்தீங்கன்னா லக்ஷனா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ் ஓப்பனில் வந்துட்டு ஸ்ட்ரேட் செட்டில் வந்து உலக சாம்பியனை வந்து யமகுச்சியை தோற்கடிச்சு ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த சமயத்தில் ஒன்று ஒன்று கேட்கும் போது நம்மளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே அதிர்ச்சியாக இருக்குது, எல்லாமே முடியும். இப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஊக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி அவங்களுக்கு அந்த ஊக்குவிப்பு கொண்டு வந்து அந்த மக்களுக்கு போய் சேரணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரி எலெக்ஷனா இப்போ சீனா அடுத்து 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 நம்ம எல்லாம் வர முடியும். இன்டர்நேஷனல் லெவலில் வந்துட்டு அவங்க விளையாட முடியும். இதெல்லாம் ஒரு ஊக்குவிப்பு தான். அதுபடியாக நம்ம மக்கள் இதெல்லாம் வந்து பேட்மிண்டனில் வந்து ஆர்வம் உள்ளவங்க வந்து எங்கே வந்து பார்க்கலாம். வேஷன் செட்டிலர்ஸ் கொத்தா கொமிடிங் நீங்கள் வந்து எங்களை வந்து பார்க்கலாம், நாடலாம். இப்போ எங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா முறையான கோச் பிஎம் சர்டிஃபிகேட் பெற்ற நம்ம கோச் தர்வின் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படி அழகாக ப்ராப்பராக எப்படி ஒரு பிளேயர் வந்து நல்ல ஒரு கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. நீங்கள் வசதி இல்லாதவங்க கொடுங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க. அது நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ நாங்கள் பண்ணி அவங்கள நாங்கள் ஒரு பிளேயராக உருவாக்கி நாங்கள் கொடுக்குறோம். அதுபடியாக இது வந்து எங்களோட வந்து முக்கிய நோக்கமே ஊக்குவிப்பு தான். அதை இந்திய மக்கள் எல்லாமே வந்து அதாவது இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள்லாம் முன்னுக்கு வரணும். முன்னுக்கு வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல ஒரு பெருமையை வந்து சேர்த்து கொடுக்கணும். இதுதான் நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இப்போ இந்த போட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் வந்து வெத்தரன் முத முறையாக நான் சேர்ந்தாங்க. ஃபுல் ஃபோக்கஸ் வந்து வெத்தரன் வந்து நாங்கள் செய்கிறோம். இதில் வந்து 5 கேட்டகரி இருக்குது. ஸோ அந்த ஏஜ் கேட்டகரியாக ஒரு 5 கேட்டகரி நாங்கள் பிரிச்சிருக்கோம். இந்த சாம்பியன்ஸுக்கெல்லாம் ஒரு சாம்பியன்ஸுக்கெல்லாம் நாங்கள் வந்து 1000 வெள்ளி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் டோட்டலாக நீ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 10 வெள்ளிக்கிட்டே வருது இந்த ப்ரைஸு. தென் எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னல் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் இதை முதல் தடவை நாங்கள் செய்கிறோம். அடுத்த வருடம் வந்து இன்னும் நாங்கள் வந்து ப்ரைஸ் மணிலாம் கொஞ்சம் கூட கொடுத்து இன்னும் நாங்கள் வந்து இம்ப்ரூவ் இன்னும் அதிக அளவு செய்கிற மாதிரி நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் நாங்கள்.
என் பேர் வந்து கோச் டார்வின். நான் இங்கே கிளாங் சிட்டியில் தான் வந்து கோச்சிங் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஐடென்டிட்டி பார்த்தீங்கன்னாக்கா BAM certified coach and ex para player. இப்போ சமீப நிறைய டோர்னமெண்ட் செய்கிறாங்க. அது நம்மளோட இந்தியன் சொசைட்டியில் வந்து நிறைய செய்கிறாங்க. ஸோ அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அது மிந்திலாம் பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்று, 2 வருஷத்துக்கு, இப்போலாம் வந்து பார்த்து நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி டோர்னமெண்ட் மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இந்த தடவை வந்து செய்கிறது வந்து வெட்டரன் செய்கிறாங்க, முதல் தடவை செய்கிறாங்க. அந்த அந்த அனுபவத்தை வச்சு அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஜூனியருக்காக ஒரு சிறந்த ஒரு ஒரு வழிகாட்டாக இருப்பாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. நம்ம ரத்தோ சொல்லியிருக்காங்க நம்ம கிட்ட செய்யறோன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த வருடம் முடிஞ்சு அடுத்த வருடம் செய்யும் போது பிள்ளைங்க கலந்துக்கும் போது இந்த விஷன் ஷட்டிலர்ஸ் ஒரு ஒரு ஐடென்டிட்டி கடத்து கொடுத்தோடனே, அனுபவம் கிடைச்சோடனே அடுத்த வருஷத்துக்கு நம்ம தமிழ் பள்ளிகள் முக்கியமாக நம்ம அந்த இலக்கு வந்து அதுதான். அதில் ஆனால் ஒரிஜின் பார்த்தாவே மலேசியா பேட்மிண்டன் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னாவே நம்ம ஆதி காலத்தில் வந்து நம்ம இந்தியன் சமுதாயத்தில் நம்ம ரத்தத்தில் ஊர்ந்த ஒரு விளையாட்டு. இது வந்து எல்லாத்துக்கும் தெரிய வரணும். பார்த்தீங்கன்னா பூனான ஒரு இந்தியன் நம்ம ஒரு சமுதாயத்தில் வந்து நம்ம கம்யூனிட்டியில் உருவாக்கப்பட்ட ஒரு விளையாட்டு. அதை விட்டுறக்கூடாது, காலந்தோறமாக செய்யணும். ஸோ இது வந்து சிறப்பாக செய்யணும், சரிங்களா? இதுதான் வந்து நான் வந்து என்ன மாதிரி ஒரு நிறைய கோச் உருவாகணும். மலேசியாவில் வந்து இப்போ சைனீஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு ஒரு பேட்மிண்டன் உருவாக்கிட்டாங்க. அவனை கொங்க பண்ண பார்க்குறாங்க. நல்ல விஷயம். நம்ம சமுதாயத்தை நம்மளும் உருவாக்க முடியும். நம்ம ரத்தத்தில் ஊறின விளையாட்டு சார், எப்படி அது முடியாம போகும்? அவங்க பாதையிலிருந்து வந்தவங்க, நம்ம ஒரு ரத்தத்தில் ஊறின விளையாட்டு கண்டிப்பா சிறப்பாக செய்யலாம். இது நான் சொல்றேன். இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஃபியூ கொஞ்சம் வருஷத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் இந்தியன் சொசைட்டி பேட்மிண்டன் கொங்க பண்ண முடியும். இந்தியாவும் மலேசியாவும் சொல்றேன்னு இதான் இப்போ நான் சொல்றேன். இது ஆய்வு படி, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சிறப்பான ஒரு ஒரு டோர்னமெண்ட் செய்கிறாங்க. Thank you for supporters.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.